ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த தஞ்சமடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன்னுடைய பயமும் என் பாதையில் நோக்கி இருக்கட்டும். உன்னுடைய மனம், வெற்றி, அகங்காரம் என்னும் ஒன்றையும் என்னிடம் நீ சமர்ப்பித்து விடு குழந்தையே. இனி உலக வாழ்க்கையில் உன்னுடைய கையில் எதுவுமே இல்லை. எல்லாவற்றையும் நானே உயர்த்துகின்றேன் குழந்தையே. நம்பிக்கை எனும் பற்றாளியாக நீ என்னை மனதில் நிறுத்திக்கொள் குழந்தையே. உண்மையாக உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழ்ந்தவா. உன்னை சேர்ப்பிக்க வந்து விழுத்துக்குள் நான் நிச்சயமாக சேர்ப்பேன். என்னுடைய நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து கொண்டே இரு குழந்தையே. என்னை உன்னுடைய மனதில் நினைத்து உன் கர்மாவை குறைத்து கொண்டே வா என் செல்லமே. அது போதும் உனக்கு. உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய அம்மாவை நீ முழுமையாக நம்பு. இனி வரும் காலங்களால் உனக்கு வசந்த காலமே. ஆத்மார்த்தமாக என்னை நோக்கி கூப்பிட்டால் உடனடியாக நான் பதில் கூறுவேன். உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது குழந்தையே. நீ நிரூபித்தது நிறைவேறத்தான் போகிறது. நெருப்பு சுடுமென்று தெரிந்துமே கூட நான் நெருப்பை பயன்படுத்தாமல் இருப்பதில்லையே. அதே போலத்தான் நீ விரும்பும் சேர வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தும் என்று தெரிஞ்சுமே கூட அவர்களின் அன்புக்காக நீ ஏங்கிக் கொண்டுதானே இருக்கின்றாய் குழந்தையே. கவலை கொள்ளாதே, அவரை நம்பு, நிச்சயமாக உன்னை வந்து சேரும். வெளிப்படையாக இருக்கவர்களை விட வேஷம் போட்டு கொண்டு இருப்பவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம் குழந்தையே. வாழ்க்கையில் நீ படாத பாடங்களை கற்றுத் தருவது ஆசித்து வருதையும் பணிவழும் வாழ்க்கையும் குறைந்த மனமும் தான். வாழ்க்கையில் சொற்புகள் சிற்பிய பலனும் வாழ்க்கையில் விடாமல் துரத்தும் கவலைகளும் நிறுத்தி கொண்டே தான் இருக்கும். நீ அதை உறுதி தள்ளும் வரை இரு குழந்தையே. எதற்கு முன் இருக்குமோ என்று தான் இரண்டையும் அளவோடு தான் பயன்படுத்த வேண்டும். அதையும் உறங்குபவன் சோம்பேறி ஆகிவிடுகிறான். அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளியாக ஆகிவிடுகிறான். அதையும் முழுமையான தமக்கு சம கிடையாது. படைத்த உயரும் உடலும் நமக்கு சொந்தம் கிடையாதல்லவா? சேமித்த பணமும் பொருளுமே கூட நமக்கு சொந்தம் கிடையாது. செய்த தர்மமும் கருணையும் நிலைத்து நிற்கும் குழந்தையே. கடந்து போ, இனி என்றால் கண்டு கொள்ளாமல் போ. அவ்வளவுதான் வாழ்க்கை குழந்தையே. மனமே என்பது உடன் இருப்பது கிடையாது. தைரியத்தையும் வைராக்கியத்திலிருந்து இருக்கின்ற செல்லமே. எப்பொழுதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.